பாய்மங்கள் அப்படிங்கிற பாடம் பார்க்க போகிறோம். பாய்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பாய்ந்து போகக்கூடிய பண்பு இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே பாய்மங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த பாய்மங்கள் அப்படிங்கிறத விளக்குவதற்காக ஒரு சின்ன ஒரு பாட்டு. இது வந்து சினிமா பாட்டோட டியூனில் இருக்கும். அது நம்ம பாடத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பாட்டு. சரியா? பாய்ஞ்சி போனாலே பாய்மோ பாய்மோ, காத்து தண்ணி எல்லாம் பாய்மோ பாய்மோ, அழுத்தம் கொடுத்தாலே பாய்மோ பாய்மோ, வடிவம் மாறி போகும் பாய்மோ பாய்மோ, பறந்து பறந்து போகுது அடர்த்தி குறைந்த பேப்பரு, நீரில் மூழ்கி போகுதே சின்னோண்டு காப்பரு, பாஞ்சி போனாலே பாய்மோ பாய்மோ, காத்து தண்ணி எல்லாம் பாய்மோ பாய்மோ, அழுத்தம் கொடுத்தாலே பாய்மோ பாய்மோ, வடிவம் மாறி போகும் பாய்மோ பாய்மோ. இந்த பாட்டு என்ன பாட்டு தெரியும் உங்களுக்கு? சினிமா பாட்டு தான் இல்லையா? எதுக்காக அந்த மாதிரி இந்த சினிமா பாட்டில் கொடுத்தது அப்படின்னா, இது வந்து இந்த வரிகள் வந்து மனசுல நிற்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ சொல்லுங்க, பாய்மம்னா என்ன? அது பாட்டை வச்சா சொல்லலாம். பாய்மம்னா என்ன? பாஞ்சு போனாலே பாயும்.
பாய்மம்.
எதெல்லாம் பாயும்? காத்து, தண்ணி, இதெல்லாம் பாயும். தண்ணினா தண்ணி மட்டும்தான் பாயுமாமா? வேற என்ன பாயுமா? தண்ணினா வேற தண்ணி மட்டும்தான் பாயுமாமா? வேற ஏதாவது இருக்குமா? அது அது கூட அது மின்சாரம்னா கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியக்கூடிய பொருள் இல்லை. தண்ணி மட்டும் தான் பாஞ்சிட்டு போகுமான்னு கேட்குறேன். வே தண்ணி மாதிரியே வேற என்ன பாயும்? தண்ணி மாதிரியே இருக்கிறது வேற என்ன பாயும்? தண்ணி மாதிரியே வேற என்னப்பா? தண்ணி திரவங்கள் வேற என்ன சொல்லலாம்? ஆஹ் என்ன சொல்லலாம், அமிலங்கள் சொல்லலாம், எல்லாமே பாய்மங்கள் தான். காத்துனா காற்று மட்டும்தான் பாய்மமா? நிறைய ஆக்சிஜன் இருக்கு, நைட்ரஜன் இருக்கு, கார்பன் டை ஆக்சைடு, நிறைய வாயுக்கள் எல்லாமே பாய்மங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.